அன்புமிகு மாணவ செல்வங்களே, இன்று அடியேன் உங்களோடு பேசவிருப்பது திருமந்திரம் காட்டுகின்ற மாணவர்களின் அடையாளங்கள். திருமந்திரம் மாணவர்களுக்கான குணங்களை அடையாளப்படுத்தி தருகிறது. அந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். திருமந்திரம் 6ஆம் தந்திரத்தில் அந்த பாடல் இருக்கிறது. ஒரு மாணவன் இத்தகு குணங்களோடு இருக்க வேண்டும் என்று திருமூலர் வடித்திருக்கிறார். அந்த பாடலை சொல்கிறேன். சர்க்குணம் வாய்மை தயா விவேகம் தன்மை சர்க்குரு பாதமே சாயை போல் நீங்காமை சிற்பரஞானம் தெளிய தெளிவு ஓர்தல் அற்புதம் தோன்றலாகும் சற்சீடனே. 4 வரிகள். முதல் வரி சற்குணம், அப்படி என்றால் உயர்வான குணம் மாணவனிடத்தில் இருக்க வேண்டும். வாய்மை, எப்பொழுதும் உண்மை பேசுபவனாக இருக்க வேண்டும். தயா, இரக்கம், கருணை குணம் கொண்டவராக இருக்க வேண்டும். விவேகம், உயர்ந்த அறிவு கொண்டவனாக இருக்க வேண்டும். தன்மை, பணிவு, பொறுமை கொண்டவனாக இருக்க வேண்டும். முதலிலே திருமூலர் மாணவனின் அடையாளமாக குணங்களை வடிவமைக்கிறார். அதற்கு அடுத்ததாக சர்க்குரு பாதமே சாயை போல் நீங்காமை, குருவின் நிழலாக மாணவன் இருக்க வேண்டும். சர்க்குரு பாதமே சாயை போல் நீங்காமை. சாயை என்றால் நிழல். குருவின் நிழல் குருவோடு செல்வது போல குருவின் நிழலாக மாணவன் குருவோடு சேர வேண்டும், குருவோடு இருக்க வேண்டும், குருவோடு செல்ல வேண்டும். அதை இரண்டாவது நிலையிலே வைக்கிறார். மூன்றாவது நிலையிலே தான் சிற்பர ஞானம் தெளிய தெளிவு ஓர்தல், உயர்வான கல்வியை அவன் பெற வேண்டும். சிற்பர ஞானம், உயர்வான ஞானம். இதை பரஞானம் என்று சொல்வதை நம்முடைய சித்தர்கள் இறையருள் என்று சொல்வார்கள். பரஞானம் என்றால் இறையருள் என்று சொல்வார்கள். சிற்பர பரஞானம் தெளிய, அதை அறிய அறிந்து தெளிவு ஓர்தல், அதிலே ஒரு தெளிவு அவர்கள் காண வேண்டும். இது மூன்றாவது நிலை. அதே திருமந்திரம் சொல்லும், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு குரு சிந்தித்தல் தானே என்று சொல்லும். தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இப்போ மூன்றாவது நிலையிலே சிற்பர ஞானம் தெளிய தெளிவு ஓர்தல், அற்புதம் தோன்றலாகும். இது நான்காவது நிலை. சற்சீடனே, உயர்வான சீடனே, அற்புதம் தோன்றலாகும். அவன் கல்வி கற்ற பிறகு பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்ட வேண்டும். இந்த இடத்திலே அற்புதங்கள் என்பதை சமூகத்திற்கு பயனாக அவன் இருக்க வேண்டும். இந்த நாட்டிற்கு உயர்வான சொத்தாக அவன் இருக்க வேண்டும். அவன் கற்றவன் என்பதை இந்த உலகு அறிந்து, சமூகம் அறிந்து சமூகத்திற்கு பயனாற்ற வேண்டும். சமூகத்திற்கு அதிகமான பயன்கள் விளைகின்ற அளவு அவர் பணி செய்ய வேண்டும். அற்புதங்களை நிகழ்த்த வேண்டும். புதிய கண்டுபிடிப்புகளை தர வேண்டும். புது வகையில் வாழ்வினை, வாழ்வின் உயர்வினை, பிணியில்லா வாழ்வினை, நல்ல ஞானம் மிக்க வாழ்வினை தருவதற்கு அவர் உதவி செய்ய வேண்டும். இதைத்தான் மாணவனின் அடையாளமாக திருமூலர் சொல்லுகிறார். சரி, அப்போ முதலிலே சொன்னார் அல்லவா, சற்குணம், உயர்வான குணம் கொண்டிருக்க வேண்டும். அதை இன்னொரு பாடலிலே அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே வரிகளை 4 வரிகளிலே தெளிவுபடுத்துகிறார். அதாவது கண்காணி என்று சொல்லுகிறார். கண்காணி இல் என்று கள்ளம் பல செய்வார். கண்காணி இல்லா இடமும் இல்லை. காணுங்கால் கண்காணியாய் கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவு ஒளிந்தாரே. நம்மை கண்காணிப்பவன் இந்த உலகத்திலே எல்லா இடத்திலும் இருக்கிறான். கண்காணி இல்லா இடம் இல்லை. கண்காணி இல் என்று கள்ளம் பல செய்வார். நம்மை கண்காணிக்க யாரும் இல்லை என்று கள்ளம் பல செய்வாராம்.
ஆனால் அவர் சொல்லுகிறார் மூன்றாவது வரியிலே, கண்காணியாய் கலந்து எங்கும் நின்றானை, அதாவது இறையருள், இறைவன் எங்குமே இறைவன் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறான். கண்காணியாய் கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார், நம்மை கண்டு கொண்டிருக்கிறார் என்று இவன் கண்டான், களவு ஒழிந்தாரே. தீய செயல்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெற்று விடுகிறார். எந்த தீய செயல்களும் செய்வதில்லை. ஏனென்றால் அந்த மாணவனுடைய எண்ணம் நம்மை இறைவன் கண்காணித்து கொண்டிருக்கின்றான். நம்மை கண்காணிக்க அருகில் யாரும் இல்லை என்றாலும் அந்த பரம்பொருள் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம், இது உயர்வான எண்ணம், இது உயர்வான குணம், இது நல்ல குணம். திருமூலர் சொல்லுகிறார், கண்காணி இல் என்று நம்மை கண்காணிப்பவர் யார் இருக்கிறார் என்று கள்ளம் பல செய்வார். அவ்வாறு செய்யக்கூடாது. கண்காணியாய் கலந்து எங்கும் நிற்கிறான் ஒருவன். அவனை கண்காணியாக நீங்கள் பார்த்தீர்களானால் உங்கள் எண்ணத்திலே தீயவை இருக்காது. திருமூலர் சொல்லுகிற இந்த குணம் சற்குணம், வாய்மை, தயா, விவேகம், தன்மை, இந்த குணங்கள் ஒரு மாணவனின் அடையாளம். இன்னொரு பாடலிலே சொல்லுகிறார், இந்த நல்ல குணம், அதைத்தான் சொல்லுவார்கள், திருவள்ளுவர் சொல்லுகிறார் அல்லவா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதனால்தான் திருமூலர் முதல் வரியிலே குணங்களை வைக்கிறார், ஒழுக்கத்தை வைக்கிறார், அதற்கடுத்து ஆசிரியரை வைக்கிறார், அதற்கடுத்து தான் அவனுடைய கல்வியை வைக்கிறார், அதற்கடுத்து கல்வியின் பயனை வைக்கிறார். அதான் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, நிற்க அதற்கு தக என்பதை திருமூலர் கடைசி வரியில் வைக்கிறார். நெறியை படைத்தான் நெருஞ்சில் படைத்தான். நெறியில், நெறியில் அதாவது பாதையில், நல்ல பாதையில், நெறியில் வலுவின் அதாவது தவறின் நெருஞ்சில் முள் பாயும். நெறியில் வலுவாது இயங்க வல்லார்க்கு, நல்ல பாதையில் செல்வார்க்கு, நெறியின் பாதையில் இருக்கின்ற நெருஞ்சில் முள் பாய்கிலாமே. இப்படி ஒரு குணத்தை திருமூலர் வைக்கிறார்.
அதாவது இந்த உலகத்திலே நல்ல பாதை இருக்கிறது. அந்த பாதையிலே நடந்து செல்பவன் அவனுக்கு எந்த முள்ளும் காலில் குத்தாது, நெருஞ்சி முள் இருக்காது. இது நல்ல பாதை அல்ல, இது தீய பாதை, அதிலே செல்லக்கூடாது என்பதற்கு அடையாளம்தான் அங்கே முள் இருக்கிறது, நெருஞ்சி முள் காலிலே பாய்கிறது. நல்ல குணம் என்று சொன்னால் நல்ல வழியிலே பயணம் மேற்கொள்ள வேண்டும், நல்ல எண்ணங்களோடு பயணம் மேற்கொள்ள வேண்டும், உயர்வான ஞானத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம், நல்ல குணம் இருக்க வேண்டும். இதனைத்தான் திருமூலர் வலியுறுத்துகிறார். இந்த நாம் இப்பொழுது பேசியிருக்கிற மூன்று பாடல்களிலே திருமூலர் வலியுறுத்துகிறார். முதலிலே மிக அருமையாக சொன்னார் அல்லவா, மாணவனது அடையாளங்கள் என்ன என்ற ஒரு பாட்டிலே சொன்னார். அடுத்த பாட்டிலே தெளிவாக சொல்லுகிறார், இறைவன் உன்னை கண்காணிக்கிறான் என்ற எண்ணத்தை நீ உன் மனதிலே வைத்துக்கொள், உன் பாதை சரியாக இருக்கும், நீ வெற்றி பாதையை தேர்ந்தெடுப்பாய். இன்னொன்றை சொல்லுகிறார், நீ குருவை எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்து சொல்லுகிறார், பாதை இருக்கிறது, நல்ல பாதை இருக்கிறது, அதிலே செல். நல்ல பாதையை உன்னுடைய ஆசிரியர் சொல்லுகிறார், நல்ல பாதையை உன் பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், நல்ல பாதையை உங்கள் வீட்டிலே இருக்கிற தாத்தா பாட்டி சொல்லுகிறார்கள். அந்த பாதையில் பயணித்து பார், அவர்களுடைய அனுபவம் உனக்கு பெரிய சக்தியாக இருக்கும். இதனை திருமூலர் அருமையாக பல பாடல்களிலே சொல்லியிருக்கிறார். ஒரு மாணவனது அடையாளம் ஏனென்றால் மாணவர்கள் தான் இந்த நாட்டின் சொத்துக்கள். நாட்டின் உயர்விற்கு, பொருளாதார, சமூக, கலாச்சார மேம்பாட்டிற்கு இன்றைய இளைஞர்களின் பங்கு மிக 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 முக்கியம். அதனால் நன்னெறிகளை வகுத்து கொடுத்திருக்கின்ற திருமந்திரம், திருவாசகம், 12 திருமுறைகளை மாணவ மணிகள் தம்முடைய நாவிலே ஏற்றி நெஞ்சிலே பதித்து வாழ்ந்து வருவார்களேயானால் அவர்கள் வாழ்வில் வெற்றி என்றும் இருக்கும், மனமகிழ்ச்சி இருக்கும், நல்ல நிலையிலே அவர்கள் என்றைக்குமே வாழ்வில் பயணம் செய்வார்கள். திருமந்திரம் சொல்லி இருக்கின்ற மாணவனின் அடையாளங்களையும் குணங்களையும் இன்று உங்களோடு பேசினோம். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன், மீண்டும் உங்களோடு பேசுகின்றேன். நன்றி, வணக்கம்.